ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். பா, எனக்கு ஒரு நல்ல பென் வாங்கி வாங்கப்பா என்றாள் மகள் மாயா. ஓகேம்மா என்றார் அப்பா அருண். பா, எனக்கு நோட் புக் வாங்கிட்டு வாங்கப்பா என்றான் மகன் மனோகரன். சரிப்பா என்றார் அருண். நான் சொன்ன ஆன்மீக புத்தகம் வாங்கி வாப்பா அருண் என்றார் அப்பா அரவிந்த். ஓகேப்பா என்றார் அருண். அருண், எனக்கு வரும்போது மாத்திரை வாங்கி வாப்பா என்றாள் அம்மா அமுதா. சரிங்கம்மா என்றார் அருண். என்னங்க, மாலை மாலா வீட்டு ஃபங்க்ஷன் போகணும், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க என்றாள் மனைவி அனு. ஓகேம்மா என்று சொல்லிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பினார் அருண். கேட்டுக்கொண்டே வந்த அணுவின் தோழி கலா, பாவம் அனு, உன் கணவர் ஆள் ஆளுக்கு ஒன்று சொன்னா அவர் எதைத்தான் வாங்கி வருவார் என்று கேட்டாள். எல்லாருக்கும் எல்லாம் தான் செய்யணும் என்றாள் அனு. அது சரி, என்றாலும் எல்லாமே ஞாபகம் வச்சு செய்யணும்ல என்றாள் கலா. அதெல்லாம் செய்வார் அவர் என்றாள் அனு. மாலை நீ எப்போ மாலா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறே அனு என்று கேட்டு போகத்தான் வந்தேன். மார்க்கெட் வந்தேன், அப்படியே உன்னிடம் கேட்டுவிட்டு போகலாம் என்று வந்தேன் அனு என்றாள் கலா. என் கணவர் அருண் வந்த பிறகுதான் கலா பிள்ளைகளை அழைச்சி கொண்டு நான் போகணும். அத்தை மாமா வராங்களான்னு தெரியலை கலா என்றாள் அனு. ஃபர்ஸ்ட் பர்த்டே தன் மகள் மணிமாலாவுக்கு என்று மாலா தன் தோழிகள் அனைவரையும் அழைத்திருக்கிறாள். ஆஃபீஸில் மேனேஜரிடம் பர்மிஷன் சொன்னார் அருண். வர வழியில் எல்லாம் வாங்கி கொண்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தார் அருண். ஹை, அப்பா வந்தாச்சு என்று சத்தம் போட்டனர் மனோ மாயா இருவரும். வாங்க வாங்க, உங்களுக்காகத்தான் வெயிட்டிங் என்றாள் மனைவி அனு. இந்தா மாயா உன் பெண் என்றார் அருண். தேங்க்ஸ் பா என்றாள் மாயா. மனோ உன் நோட்புக் என்றார் அருண். தேங்க்ஸ் பா என்றான் மனோ. பா, உங்க ஆன்மீக புத்தகம் பிடிங்க என்றார் அருண். தேங்க்ஸ்பா என்றார் அப்பா. மா உங்க மாத்திரை என்றார் அருண். மறக்காம எல்லாமே வாங்கிட்டியே அருண், தேங்க்ஸ்பா என்றாள் அம்மா. எதுக்குமா thanks எல்லாம், இது என் கடமை தானேம்மா என்றார் அருண். இன்று உலக ஆண்கள் தினம். பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக, பெற்றோருக்கு நல்ல மகனாக, மனைவிக்கு அன்பான கணவனாக, சகோதரிக்கு பாசமான சகோதரனாக வாழும் அனைத்து ஆண்மகன்களுக்கும் என் அன்பு வாழ்த்துக்கள் என்றார் அம்மா அமுதா. அம்மா, ஃபங்க்ஷனுக்கு நீங்க வரீங்களா என்று கேட்டார் அருண். இல்லைப்பா, நானும் அப்பாவும் வீட்டில் இருக்கோம்ப்பா என்றார் அம்மா. நீங்க நல்லபடியாக போயிட்டு வாங்கப்பா என்றார் அம்மா அமுதா. கிளம்பியாச்சா அனு கேட்டார் அருண். இதோ கிளம்பிட்டோங்க. மாயா, மனு வாங்க போகலாம் என்றாள் அனு. வர்றோம் அத்தை, வர்றோம் அம்மா என்றாள் அனு. நைட் உங்களுக்கு வரும்போது இட்லி வாங்கி வந்துடுறேன் மாமா அத்தை என்றாள் அனு. சரிம்மா என்றனர் இருவரும். ஆமா அருண், உன் தங்கை தனுஜா நேரா மாலா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாளா கேட்டார் அப்பா அரவிந்த். ஆமாப்பா, தனுஜா தன் கணவர் தாமுவுடன் நேராக மாலா வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருக்காப்பா என்றார் அருண். சரிப்பா அருண், தனுஜாவை வீட்டுக்கு போறதுக்கு முன்னே நம் வீட்டுக்கு வந்து போக சொல்லுப்பா என்றார் அப்பா அரவிந்த். சரிப்பா, நானே தனுஜா தாமு இருவரையும் அழைச்சிட்டு வரேன், போதுமாப்பா என்றார் அருண். கல்யாணமாகி ஒரு மாதம் தானேப்பா ஆகிறது, அதான் உங்களுக்கு தனுஜா நினைவாகவே இருக்கு என்றாள் அம்மா அமுதா. ஆமா அமுதா என்றார் அரவிந்த். சரிங்கம்மா, அப்ப நாங்க வர்றோம் என்று அருண் தம்பதியினர் கிளம்பினர். விழா நல்ல முறையில் நடந்தது. வீட்டுக்கு வரும்போது தனுஜாவையும் தாமுவையும் அழைத்து வந்தார்கள். அம்மா தனு எப்படிம்மா இருக்கே கேட்டார் அப்பா அரவிந்த். அம்மா தனு ஒரு சுத்து மெலிஞ்ச மாதிரி இருக்கே என்றாள் அம்மா அமுதா. அவளுக்கு என்ன, ராணி மாதிரி இருக்கா மாமா அத்தை என்றாள் தாமு. சொல்லு தனு என்றாள் தாமு. ஆமாம்மா ஆமாம்ப்பா, எனக்கு அங்கே ஒரு குறையும் இல்லைப்பா என்றாள் தனுஜா. இந்தாங்க அத்தை மாமா இட்லி சாப்பிடுங்கோ என்றாள் அனு. தனுவை பார்த்ததில் பசியே போயிடுச்சும்மா என்றாள் அமுதா. அது சரி, நீங்க சாப்பிடாம எப்படி ரெண்டு பேரும் மாத்திரை போடுவீங்க? கேட்டனர் மனோ மாயா இருவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.